உன்னை யாரும் மதிக்கவில்லையா? சிவனின் 15 கட்டளைகள். இந்த உலகம் உங்களை மதிக்கணுமா? சிவன் சொல்லும் இந்த 15 ரகசியத்தை மட்டும் செய். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சமுதாயத்துல உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இல்லையா? நீங்க இருக்கிறதையே யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. உங்க மதிப்பை உயர்த்த ஈசன் சொல்லும் இந்த 15 ரகசியங்கள் போதும். இனிமே உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் ஒரு லைக் பண்ணிட்டு உள்ள வாங்க. ஈசன் என்ன சொல்றாருன்னு கேட்போம். சிவனின் உபதேசம் ஆரம்பம். என் அன்பு குழந்தையே, இன்று ஏன் உன் கண்களில் இந்த கண்ணீர்? என்னிடம் வந்து முறையிடுகிறாய். அப்பா, நான் எல்லோருக்கும் நல்லதுதானே செய்கிறேன். ஆனால் என்னை மட்டும் ஏன் இந்த உலகம் ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டேங்குது? என்னை ஏன் உதாசீனப்படுத்துது என்று கேட்கிறாய். பிள்ளையே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள். மரியாதை என்பது பிச்சை கேட்டு பெறுவது அல்ல. அது உன் நடத்தையால் நீ சம்பாதிக்க வேண்டிய சொத்து. தங்கம் மண்ணுக்குள் இருந்தாலும் ஜொலிக்கும். ஆனால் அது ஜொலிப்பதற்கு தீயில் புடம் போடப்பட வேண்டும். நீயும் இந்த சமூகத்தில் ஒரு ராஜாவாக தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்றால் நான் சொல்லும் இந்த 15 கட்டளைகளை உன் வாழ்க்கையில் கடைப்பிடி. அதன் பின் பார், உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்களே உன்னை தேடி வந்து வணங்குவார்கள். சிவனின் 15 கட்டளைகள். 1. மௌனம், சைலன்ஸ். முதல் ரகசியம், மௌனத்தின் வலிமையை உணர். பிள்ளையே, நிறைகுடம் எப்போதும் தழும்பாது. அறிவற்றவன்தான் சதா பேசிக்கொண்டே இருப்பான். ஆனால் ஞானி தேவைப்படும் போது மட்டுமே வாயை திறப்பான். நான் தட்சிணாமூர்த்தியாக கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்து மௌனத்தால் போதிப்பது ஏன் என்று யோசித்து பார்த்தாயா? சொற்களை விட மௌனத்திற்கு சக்தி அதிகம். இனிமேல் தேவையில்லாமல் பேசுவதை நிறுத்து. உன் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வைரங்களைப் போல அரிதாக வரட்டும். யார் குறைவாக பேசுகிறானோ அவன் வார்த்தைக்குத்தான் இந்த உலகம் காது கொடுத்து கேட்கும். 2. சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட். இரண்டாவது, உன்னை நீயே மதிக்க கற்றுக்கொள். நீ என் அம்சம், நீயே தெய்வம். ஆனால் நீயே உன்னை தாழ்வாக நினைத்துக் கொண்டு எனக்கு தகுதி இல்லை, என்னால் முடியாது, நான் ஒரு முட்டாள் என்று உன்னை நீயே அவமானப்படுத்தினால் இந்த உலகம் உன்னை எப்படி மதிக்கும்? முதலில் உன்னை நேசி. உன் திறமை மீது நம்பிக்கை வை. நீ உன்னை ஒரு ராஜாவாக நினைத்தால்தான் உலகம் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்கும். 3. மறுப்பு தெரிவித்தல், லேர்ன் டு சே NO. மூன்றாவது, இல்லை என்று சொல்ல பழகு. எல்லோருக்கும் எல்லா விஷயத்திற்கும் தலையாட்டாதே. அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக உனக்கு விருப்பமில்லாத விஷயத்தை செய்யாதே. முடியாது என்று சொல்வது திமிரல்ல, அது உன் சுயமரியாதை. உன் எல்லை எது என்று இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்து.
அப்போதுதான் அவர்கள் உன்னை சீண்டுவதற்கு பயப்படுவார்கள். 4. புறம் பேசுதல், நோ காசிப்பிங். நான்காவது, புறம் பேசுவதை நிறுத்து. அடுத்தவர் இல்லாத இடத்தில் அவர்களைப் பற்றி இழிவாக பேசுவது பாற்கடலில் வந்த விஷத்தை எடுத்து உன் வாயில் வைத்துக் கொள்வதற்குச் சமம். புறம் பேசுவது கோழைகளின் குணம். இன்று நீ ஒருவனைப் பற்றி புறம் பேசினால் நாளை உலகம் உன்னை பற்றி புறம் பேசும். என் பிள்ளை, அந்த தவறை ஒருபோதும் செய்யாதே. உன் நாவில் எப்போதும் நல்ல வார்த்தைகள் மட்டுமே இருக்கட்டும். 5. நிதானம், பேஷன்ஸ் இன் ஸ்பீச். ஐந்தாவது, யோசிக்காமல் பதில் சொல்லாதே. யாராவது கேள்வி கேட்டால் உடனே படபடவென அவசரப்பட்டு பதில் தராதே. நதியின் வேகம் கடலில் கலக்கும் வரைதான். ஆனால் கடலின் ஆழம் எப்போதும் அமைதியானது. ஒரு கணம் தாமதி, யோசி. பிறகு நிதானமாக பதில் சொல். அந்த நிதானம் உனக்கு ஒரு கம்பீரத்தை கொடுக்கும். அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று சும்மாவா சொன்னார்கள்? 6. கடமை, ஃபோக்கஸ் ஆன் ஒர்க். ஆறாவது, உன் வேலையில் மட்டும் கவனமாக இரு. அடுத்தவன் என்ன செய்கிறான், அவன் எப்படி வாழ்கிறான் என்று எட்டி பார்ப்பதை விட்டுவிட்டு உன் வேலையை சிரத்தையோடு செய். உன் உழைப்பும் உன் வெற்றியும் தான் உன் சத்தம். நீ உன்னை நிரூபிக்க பேச தேவையில்லை. உன் வெற்றி பேச வேண்டும். உழைப்பவனைத்தான் இந்த உலகம் மதிக்கும். 7. தூய்மை, கிளீன்லினஸ். ஏழாவது, சுத்தமாக இரு. புற தூய்மை நீரால் அமையும். உடை ஆடம்பரமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அது சுத்தமாக இருக்க வேண்டும். நீ எப்படி ஆடை அணிகிறாய், எவ்வளவு சுத்தமாக இருக்கிறாய் என்பதை வைத்துத்தான் ஒருவன் உன்னை எப்படி நடத்த வேண்டும் என்று முடிவு செய்வான். உன் தோற்றம்தான் உன் முதல் அடையாளம். அதில் அலட்சியம் காட்டாதே. 8. முடிவு எடுத்தல், டிசிஷன் மேக்கிங். எட்டாவது, அவசரப்பட்டு முடிவு எடுக்காதே. ருத்ரனான நானே கோபத்தில் முடிவெடுப்பதை தவிர்ப்பேன். கோபத்திலும் பயத்திலும் எடுக்கும் முடிவுகள் எப்போதும் தவறாகவே இருக்கும். அது உன் வாழ்க்கையையே அழித்துவிடும். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் உன் நெற்றி கண்ணான அறிவு கண்ணை திறந்து பார். நிதானமாக யோசித்து முடிவெடு. அதுவே புத்திசாலித்தனம். 9. விவாதம், அவாய்ட் ஆர்குமெண்ட்ஸ். ஒன்பதாவது, முட்டாள்களோடு விவாதம் செய்யாதே. உனக்கு புரிந்த விஷயம் எதிரில் இருப்பவனுக்கு புரியவில்லை என்றால் புன்னகையோடு கடந்து செல். கழுதையிடம் போய் குங்குமத்தின் மகிமையை சொல்ல முடியுமா? விவாதம் செய்வதால் உன் சக்திதான் குறையும். உன் தரம்தான் தாழும். மௌனமே முட்டாள்களுக்கு சிறந்த பதில். உன் நேரத்தை வீணாக்காதே.
10. அறிவு, நாலேஜ். 10வது, அறிவை வளர்த்துக்கொள். செல்வம் அழியும், அழகு அழியும், ஆனால் அறிவு மட்டும்தான் கடைசி வரை உன்னை காப்பாற்றும். தினமும் புதிதாக ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள். உலகம் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ தேங்கி நின்றால் பாசி பிடித்துப் போவாய். அறிவுள்ளவனை பார்த்து இந்த உலகமே பயந்து மரியாதை கொடுக்கும். 11. செவி மடுத்தல், லிசனிங். 11வது, கூர்ந்து கவனி. நான் ஏன் காதுகளை திறந்து வைத்துக்கொண்டு கண்களை மூடி தியானிக்கிறேன்? பேசுவதை விட கேட்பதே சிறந்த கலை. எதிரில் இருப்பவர் சொல்வதை முழுமையாக கேள். நன்றாக கேட்பவனே நன்றாக புரிந்து கொள்பவன். அவனைத்தான் எல்லோருக்கும் பிடிக்கும். 12. தற்பெருமை, don't boast. 12வது, தற்பெருமை பேசாதே. அண்ட சராசரங்களையும் படைத்த நானே சுடுகாட்டில் ஆண்டியாக அமர்ந்திருக்கிறேன். நீ எம்மாத்திரம்? நான் நான் என்று மார்தட்டிக் கொள்ளாதே. வெற்று பாத்திரம்தான் அதிகம் சத்தம் போடும். உன் திறமையை நீ சொல்லக்கூடாது, இந்த உலகம் சொல்ல வேண்டும். அடக்கமாக இரு, உலகம் உன்னை தலையில் தூக்கி வைத்து ஆடும். 13. எளிமை, don't be too available. 13வது, எல்லோருக்கும் எப்போதும் கிடைக்காதே. ரோட்டில் கிடக்கும் கல்லுக்கும் கர்ப்பகிரகத்தில் இருக்கும் சிலைக்கும் என்ன வித்தியாசம்? சுலபமாக கிடைத்தால் தங்கத்திற்கு கூட மதிப்பு இருக்காது. யார் கூப்பிட்டாலும் உடனே ஓடிச் செல்லாதே. உன் நேரத்திற்கு மதிப்பு கொடு. அப்போதுதான் மற்றவர்கள் உன் நேரத்தை மதிப்பார்கள். 14. தன் காலில் நிற்றல், பி செல்ஃப் ரிலையன்ட். 14வது, பொருளாதாரத்தில் உயர். பிள்ளையே, வறுமை கொடியது. யாரிடமும் கையேந்தாதே. பணம் இல்லாதவனை இந்த உலகம் ஒரு பிணமாகத்தான் பார்க்கும். நேர்மையாக உழைத்து உன் காலில் நீ நில். உன்னிடம் கொடுக்கும் சக்தி இருந்தால் இந்த உலகம் உன்னை தெய்வமாக மதிக்கும். உழைக்கத் தயங்காதே. 15. வாக்கு, கீப் ப்ராமிஸ். 15வது, சொன்ன சொல்லை காப்பாற்று. வாக்கு என்பது சத்தியம். உன்னால் முடிந்தால் வாக்கு கொடு. கொடுத்துவிட்டால் உயிரே போனாலும் அதை காப்பாற்று. நம்பிக்கையான மனிதனுக்குத்தான் இந்த உலகில் முதல் மரியாதை. பொய் சொல்லி தப்பிப்பதை விட உண்மை சொல்லி தலை நிமிர்ந்து நில். முடிவுரை. என் செல்லப்பிள்ளையே, இந்த 15 ரகசியங்களும் வெறும் வார்த்தைகள் அல்ல. உன் வாழ்க்கையை மாற்றப் போகும் தாரக மந்திரங்கள். இதை இன்றிலிருந்து கடைப்பிடி. உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னால் நீ ஒரு ராஜாவாக வாழ்ந்து காட்டுவாய். உன் நிழலாக உனக்குள் ஒளியாக நான் இருக்கிறேன். கலங்காதே. ஓம் நமசிவாய.
கேட்டீங்களா மக்களே? ஈசன் சொன்னது எவ்வளவு பெரிய உண்மை! இந்த 15 விஷயத்துல நீங்க எதை கடைபிடிக்க போறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம Sivane Pottri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் சிவமயம். திருச்சிற்றம்பலம்.